வணக்கம் நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோ பதிவு எதுக்காக பதிவிடுறேன் அப்படின்னா, நமது K K bananas நிறுவனத்தில் வாழைக்காய் சிப்ஸ் எப்படி தயாரிக்கிறோம் என்பதை பற்றியுள்ள ஒரு பதிவு தான். முதல்ல வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம அந்த வாழைக்காயினுடைய அந்த தோலை வந்து தனியாக பிரித்து எடுக்கிறோம். இந்த தோல் எல்லாமே எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம ஆடு மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நட்டிருக்கக்கூடிய வாழைகளுக்கு வந்து உரமாக பயன்படுத்துறதுக்காக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்ம வந்து தோலை தனியாக பிரிச்செடுத்ததுக்கப்புறம் உள்ள வாழைக்காய்கள். இது வந்து சிப்ஸு பொரிக்கக்கூடிய வீடியோ. பொதுவாக நம்ம கன்னியாகுமரி சிப்ஸு அப்படின்னு வரும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு சட்டி பயன்படுத்தி சிப்ஸு பொரிச்செடுக்கிறோம். முதல் சட்டியில் வந்து என்ன பண்ணுறோன்னா, சிப்ஸ் வந்து வாழைக்காய் சீவுறதுக்காகவும், இரண்டாவது சட்டி நமக்கு அந்த சிப்ஸினுடைய வேக்காடு எடுக்கிறதுக்காக, அதாவது ஃபைனல் லாஸ்ட் வந்து அந்த சிப்ஸு முழுமையாக வெந்ததுக்கப்புறம் வந்து எடுக்கிறதுக்காக ரெண்டாவது சட்டியை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ தான் வந்து நம்ம அந்த கன்னியாகுமரி சிப்ஸு என்பதனுடைய அந்த தனி சுவை வந்து நமக்கு சிறப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த மெத்தடை நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சிப்ஸினுடைய கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப சிறப்பாகவும் அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அந்த ரெண்டாவது சட்டி வந்து சூடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த அந்த சிப்ஸினுடைய கிறிஸ்பினஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த அடுப்பில் தீ எப்படி எரியுதுன்னு பாருங்கள். பொதுவாக வந்து நம்ம இங்கே எல்லாமே வந்து கைச்சீவல் முறையில் தான் வந்து சிப்ஸை வந்து சீவிக்கிட்டு இருக்கோம் இப்போது. அப்போது தான் வந்து அந்த சிப்ஸினுடைய ஒவ்வொரு சைஸும் வந்து சரியான முறையில் வந்து கிடைக்கும் நமக்கு. இந்த முழு வட்டம் வந்து அந்த காயினுடைய முழு வட்டம் அப்படியே வந்து கிடைக்கும். மிஷின் கட்டிங் வரும்போது என்ன ஆகுதுன்னா, சிப்ஸினுடைய அந்த காய்கள் வந்து ரொம்ப உடஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹேண்ட் ஸ்லைசர் பயன்படுத்தும் போது சிப்ஸ் வந்து அந்த முழுமையாக வட்டம் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பொரிச்சதுக்கப்புறம் வந்து அந்த சிப்ஸ் எல்லாமே வந்து நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி பெரிய ட்ரேயில் வந்து போடுறோம். போட்டு அதை வந்து மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி அதை வந்து பெரிய பெரிய பேரல்களில் வந்து ஸ்டோர் பண்ணி அதை வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு போகிறோம். நன்றி நண்பர்களே. சிப்ஸ் ஏதாச்சும் தேவைன்னா அதில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.